மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். வள்ளியிலேருந்து எல்லோரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டேய் மாறா ஏதாவது பண்ணுடா, அண்ணன் வேற இப்படி அவசரப்பட்டுட்டு இருக்காரு, நீ உங்கள் அண்ணன்கிட்ட சொல்லி புரிய வைக்க வேண்டியதானே, அவர் எங்கே நான் சொல்கிறதெல்லாம் கேட்குறாரு, அப்போனா நம்ம கேட்குற மாதிரி ஒரு திட்டத்தை போட்டுருவோமா, என்னடா சொல்லிகிட்டு இருக்கீங்க, முதல்ல எல்லாரும் வெளியில் வந்து வாங்க, சீனுக்கு ஏற்ற மாதிரி அப்பப்போ வந்து பர்ஃபார்ம் பண்ணுங்கள், நான் எல்லா திட்டமும் போட்டு வச்சுட்டேங்கிற மாதிரி மாறன் வந்து பேசுகிறாங்க. வீரா வந்து கேட்குறாங்க, டேய் நம்பலாம்ல, அதெல்லாம் நம்பலாம் வீரா, எப்படிப்பட்ட திட்டம் தெரியுமா போட்டு வச்சுருக்கேன்னு சொல்லி ரகசியமாக வந்து சொல்கிறாங்க. சூப்பர்ரா, யதார்த்தமாக தான் திட்டம் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு அப்படி கேஷுவலாக வந்து கோயிலுக்கு போகலாம் விஜய் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நம்ம வள்ளியம்மா போய் என்னது இவங்க போய் நம்ம வந்து கூப்பிட்றாங்க, சரிப்பட்டு வராதே அப்படின்னு சொல்லும்போது ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக நடக்கணும், கண் திருஷ்டியெல்லாம் பற்ற போகுது, அதுக்காக தான் நான் உன்னை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே வர்றதுக்கு தயங்குறாங்க. இவங்க வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் கூப்பிட்றாங்கங்கிறது தெள்ள தெளிவாக வந்து தெரியுதுன்னு சொல்லி விஜயோட அம்மா அம்பிகா வந்து யோசிக்கும் போது, அண்ணா என்னன்னா கோயில் கூப்பிட்டா கூட வரமாட்டேங்கிறா, அதான் கூப்பிட்றாள்ல என் தங்கச்சி, அப்புறம் என்ன பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்கங்கிற மாதிரி ராமச்சந்திரன் சொல்லிட்டாங்க. உன் மாமனார் சொல்லிட்டாரு, வேறு வழியே இல்லை, வா இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா எனக்கு பாட்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது சரி முதல்ல ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. நிச்சயம் கூட யார் யாரெல்லாம் வராங்கங்கிற விஷயத்த வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும் வராங்க. அப்போனா இது நமக்கான விஷயமா கூட இருக்கலாமா, நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற மாதிரி இவங்க எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. விஜயும் அம்பிகா அம்மாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே ரெடி ஆகிட்டு வந்துடுறாங்க. கார்த்தி மச்சான் இந்த புடவையில் நான் எப்படி இருக்கேன், ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கேங்கிற மாதிரி சொன்னோன்னா பிருந்தா வந்து செமையாக வந்து கோவப்படுறாங்க. எல்லாம் வந்து எதுக்காக, இப்போ தான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிக்க போகிறோம்ல அப்படின்னு சொன்னோன்னே இப்படியே சொல்லிக்கிட்டே இருங்கன்னு சொல்லி அங்கேருந்து கோச்சிட்டு வந்து போகிறாங்க. அம்மா பாத்தியாம்மா பிருந்தா வந்து கோச்சிட்டு போகிறா, சரிடி சரிடி வா போகலாம், அவங்க திட்டத்தை எல்லாத்தையும் தவிடுபடி ஆக்கணும்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டாங்க. அப்படியே ரிட்டர்ன் வரப்போ இளநீ குடிச்சிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாறன் வந்து சொல்கிறாங்க. என்னடி பெருசாக வந்து திட்டம் போடுவாங்கன்னு பார்த்தா எதுவுமே வந்து நடந்த மாதிரியே தெரியலையே. இல்லைம்மா நம்ம வீட்டுக்கு போகிற வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இளநீ குடிச்சிட்டு போகிறதுனால என்ன வரப்போகுதுன்னு சொல்லிட்டு மாறனை பார்த்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. என்னடா திட்டம் போட்டேன்னு யதார்த்தமாக நடக்க போகுது, சீனுக்கு சீனுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி சந்தர்ப்பம்லாம் கொடுத்த, ஆனால் எதுவுமே வந்து நடக்கவே இல்லையே. டேய் உன்னை நம்பி வேற வந்து எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணி நடந்துக்கிட்டு இருக்குடா அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து சொன்னோன்னே இனிமேட்டு தான் ஆரம்பமே, இளநீ குடிப்போம் அதுக்கப்புறம் உனக்கே எல்லாம் தெரிய போகுதுங்கிற மாதிரி சொன்னோன்னே இளநீயில் அப்படி என்ன இருக்க போகுதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு அப்படியே இளநீ வந்து க்யூட்டாக அழகாக வந்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. விஜய் என்னம்மா அந்த பக்கம் பார்த்து குடிக்கிற, இந்த பக்கம் வந்து பார்த்து குடித்தாதான் நல்லதுங்கிற மாதிரி சொன்னோன்னே இதெல்லாம் வந்து சொல்ல மாட்டிங்களா உங்கள் பொண்ணுக்கு, என்னம்மா உண்மையில சொல்கிறானா இல்லை பொய்யா சொல்கிறானா, டேய் உண்மையாக தான் சொல்கிறான், இந்த பக்கம் திரும்பியே வந்து குடி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஜயை வந்து டைவர்ட் பண்ணுறாங்க. அவங்க குடும்பத்தையும் வந்து டைவர்ட் பண்ணுறாங்க, அம்பிகாவையும். அப்பன்னு பார்த்து மாறன் வந்து ஒரு ஆட்டோவை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பேசுகிறாங்க, என்ன சார் கரெக்டாக வந்து நின்றுடலாமா அப்படின்னு சொன்னோன்னே, வாங்க வாங்க உங்களுக்காக தான் காத்துட்ருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது அவங்களுக்காக தான் காத்துட்ருக்கோன்னே, நம்ம இங்கேருந்து போவேணாமா அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லும்போது, அம்மா எனக்கு என்னமோ சந்தேகமாக தாம்மா இருக்குது, தெரியலடி என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டோன்னே ஒரு ஆட்டோ வந்து வேகமாக வந்து பக்கத்தில் வந்து நிற்கிது. உடனே விஜய் மாட்டுக்கும் டக்குன்னு என்ன நினச்சாங்கன்னு தெரில, அவங்க கீழே வந்து உட்காந்துட்டாங்க. என்ன விஜய் என்ன ஆச்சு என்ன ஆச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வீரா நம்ம கார்த்திலேருந்து ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பாட்டமாயிட்டாங்க. அத்தை பாரு அத்தை இப்படியெல்லாம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் அந்த விஷயம் அப்படின்னு சொல்லி மாறன் வந்து காட்டுறாங்க. மாறன் வந்து லைட்டாக வந்து தலையாட்டுறாங்க. பர்ஃபார்மன்ஸை இனிமேட்டு நீ ஆரம்பிச்சுக்க, உன் கையில் தான் எல்லாமே இருக்குது, சூப்பராக இப்போ அடுத்தடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, இப்போ பாடுறா என்னோடய ஆக்டிங் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை கைத்தாங்களாம் வந்து தூக்குறாங்க. நம்ம வள்ளி என்ன விஜய் இப்படியெல்லாம் ஆயிடுச்சு. உடனே அந்த வண்டி ஓட்டிகிட்டு வந்தார்ல அவரை பிடிச்சி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. என்னப்பா நீ, நான் முன்னாடியே வந்து நிப்பாட்டிட்டேன், இவங்க பின்னாடி திரும்பி பார்க்காம உட்காந்ததுக்கெல்லாம் நான் எப்படிங்க பொறுப்பாவேன், சரி முதல்ல வந்து கூட்டிகிட்டு போய் என்ன ஏதுன்னு பார்க்கலாம், அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, என் பொண்ணு நல்லா தான் இருப்பான்னு அம்பிகா வந்து பேசுகிறாங்க. அச்சச்சோ இதை வச்சு எதுவும் வந்து பிரச்சனை பண்ணிட்டா என்ன பண்ணுறது, அதான் இவங்க கூட வரப்பயே வந்து நினச்சேன், யதார்த்தமாக நடந்துச்சா இல்லை என்னன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது விஜய் வந்து வேணவே வேணாங்கிற மாதிரி மல்லு கட்டுறாங்க. எங்கேயும் போவேணாம், வீட்டுக்கு போனால் போதுங்கிற மாதிரி கார்த்திகிட்டையும் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும் பேசுகிறாங்க. அதை எப்படி போக முடியும், அண்ணனுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியும்ல, அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி வேணா இப்பயே ராமச்சந்திரனுக்கு ஃபோன் அடிக்கிறேன், அவரையும் வந்துட்டோம், வேணாம் வேணாம் நம்மளே வந்து போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி விஜயும் அம்பிகாவும் வந்து சொல்லிடுறாங்க. இப்போ என்னமோ நடக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னே விஜய் பொறுமையாக உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்து வேக வேகமாக கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. வீராலேருந்து எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. இது வரைக்கும் நம்ம காரியத்தை வந்து நவுத்தி கொண்டு வந்துட்டோம், இனிமேட்டு நல்ல விதமாக நடக்கணும், அதுக்கு தான் கடவுள் துணை இருக்கணும், இந்த ஆட்டத்தை எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கு கடவுளே நீங்கள் தான் வந்து நல்லபடியாக வந்து நடத்தி கொடுக்கணுங்கிற மாதிரி சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். அம்மா எனக்கு பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி நம்ம கைமீறி எல்லாம் போயிட்டுருக்கடி, யதார்த்தமாக வந்து வராங்கன்னு நினச்சா இவங்க என்னடி இங்கெல்லாம் கூட்டிகிட்டு வர போகிறாங்க போல இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே வள்ளிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. சித்தி நான் நல்லா தான் இருக்கேன் சித்தி, என்னெல்லாம் இங்கெல்லாம் கூட்டிகிட்டு வர வேணாம். ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க, நீ தானே வந்து உன்னை தங்கத்தட்டில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்கணும், என்னை யாருமே வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி வருத்தப்பட்ட பாத்தியா, உன் பின்னாடி நீ தனியாள் கிடையாது, ஒட்டுமொத்த குடும்பமே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே அம்பிகா சொல்கிறாங்க, ஃபீல் பண்ணலடி, ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்களா இல்லை உண்மையிலே பாசத்தில் இருக்காங்களான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே அங்கே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாரும் வாங்க வாங்க, எங்கள் வீட்டு மருமக இங்கே இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கா, என்ன ஏதுன்னு பாருங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே விஜயை வந்து கூட்டிகிட்டு வந்து உள்ளே போகிறாங்க. ஏண்டி நம்ம ஏதாவது உள்ளே பேசி பர்ஃபார்ம் பண்ணாதான் உண்டு, ஏன்னா இவங்க மாறனுக்கு சம்மந்தப்பட்ட ரொம்ப வந்து தெரிஞ்சவங்க, அதனால் இந்த வாட்டி விஜய் சொன்ன பேச்செல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்கங்கிற விஷயம்லாம் நம்ம விஜய்க்கு வந்து தெரியல. அம்பிகா வந்து அப்படியே பாட்டை போட்டுட்டு உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. அச்சச்சோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, அவங்க மாட்டுக்கு யதார்த்தமாக வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது விஜய் கையில் வந்து பிடிச்சி பார்க்குறாங்க. நீங்களும் யாராவது வந்தீங்கன்னா வசதியாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே மாறனும் நம்ம வள்ளியும் கூட வந்து நிற்கிறாங்க. அம்பிகாவும் வந்து நிற்கிறாங்க. அம்பிகா பக்கத்தில் வந்து நின்னாதான் சந்தேகமே வராதுன்னு ஆல்ரெடி நம்ம மாறனுக்கு நல்லாவே தெரியுது. நீங்களும் வந்து உள்ளே நின்னுங்க. அப்பாடா நம்மளையும் உள்ளே கூப்பிட்டுட்டாங்க, அப்போனா என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லிட்டு விஜய் கையே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்ன மேடம் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்க கூடாதா அப்படின்னு சொன்னோன்னே, ஒட்டுமொத்த குடும்பமும் என் மேலே எவ்வளோ அன்பு பாசம் காட்டுறாங்க அப்படின்னு நம்ம விஜய்க்கும் அம்பிகாவுக்கும் சந்தேகமே வராத அளவுக்கு அவங்க எதுக்காக விஜயை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்களோ அந்த காரியத்தை வந்து நிறைவேற்றுறதுக்காக தான் இங்கே வந்திருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், நான் எல்லாத்தையும் வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு விஜய்கிட்டேருந்து அப்படியே எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்க மாறனோட ஃப்ரெண்டு போல் அவங்க எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் கூட நம்ம விஜய்க்கு தெரியாத அளவுக்கு மாறனோட டீம் வந்து நடிப்புலையும் சரி அங்கே இருக்கிறவங்களும் சூப்பராக வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. உடனே மாறன் வந்து கேட்குறாங்க, கஞ்சாடையிலே எல்லாமே கரெக்டாகிடுச்சா அப்படின்னு சொல்லும்போது, நம்ம எதிர்பார்த்தது எல்லாமே எனக்கு கிடச்சிருச்சு, நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேணாம், எனக்கு ஒரு 6 மணி நேரம் டைம் கொடுங்க, கொஞ்சம் சீக்கிரமாக கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்கிற மாதிரி மாறன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லபடியாக இருக்கீங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து எழுதி கொடுத்துட்டு அப்படியே போயிட்டு வாங்கன்னு சொல்லி அமுச்சு வச்சிடுறாங்க. வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம விஜயை கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, இதுக்காக தானே வந்தீங்க, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்களும் வந்து போகிறாங்க. என்னம்மா ஒட்டுமொத்த குடும்பமும் எப்படி ஒரு முட்டாளாயிட்டாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் நம்மளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், இவங்க உண்மையிலேயே வந்து கர்ப்பமாக இல்லையாங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் எதுவுமே கேட்கலம்மா. அது என்னமோ நமக்கு நல்ல நேரம் போல் இருக்குது, உன் மேலே திடீர்னு அன்பு பாசம் வந்துடுச்சா, இல்லை இவங்க மறந்துட்டாங்களான்னு தெரியல, நம்ம இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே அன்பா பாசமாக வந்து வள்ளிலேருந்து எல்லோரும் வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. அங்கேருந்து வீட்டில் வந்து ஃபங்க்ஷன்லாம் இருக்குது, இப்போன்னு பார்த்து இப்படியெல்லாம் இருக்கியே விஜய், உன்னை நான் அலங்காரம் பண்ணணும், வா சீக்கிரம் வேறு ஃபங்க்ஷனுக்கு வேறு ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் வேற தேடுவாருன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வீட்டுக்கு வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.